சிவனை வணங்கி பாருங்க. உண்மையிலேயே நான் அனுபவித்ததை தான் நான் பதிவிட்டுட்ருக்கிறேன். உண்மை நிகழ்வு. சிவனை வணங்குங்க. எந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த வலியை அவன் எடுக்கிறதுக்கான வழி தான் அது. பிரச்சனையிலேருந்து ஒன்று மீட்டு எடுக்கக்கூடிய வழி தான். அதை தாங்கிக்கிங்க. ஒரு தாய் பிரசவிக்கும் போது எத்தனை வலிகளை அவள் கடந்து வரா, மறுபிறப்பு எடுக்கிறாங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண ஒரு சம்பவம் தான். ஆனால் அந்த முத்தான மணி கையில் வந்தது எவ்வளோ ஆனந்தமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குற வலிகளும் சோதனைகளும் இன்னல்களும். சிவனை வணங்குங்க. அதே சமயத்தில் அவன் சிந்தையிலேயே அவன் நினைவிலேயே எந்த இடையூறு இருந்தாலும் நீங்கள் தான் தரீங்க, நீங்கள் தான் அதை தகர்த்த போகிறீங்கன்ற மன உறுதியோடு இருந்து பாருங்க. உண்மையிலேயே நடக்கிற அற்புதங்களையும் நிகழ்வுகளையும் உங்கள் கண்ணு முன்னால் நீங்கள் வாழ்வதற்கான ஒரு தெளிவையும் வழியையும் உங்களுக்கு கண்டிப்பாக சிவன் தருவாருங்கிறது உறுதியான உறுதி. சத்தியம் சத்தியம். வாழ்ந்து அனுபவித்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சிவனை வணங்குங்க. சிவன் எங்கேயும் இல்லை, உங்கள் இருதயத்திலேயே தான் இருக்கிறாரு. சிவனும் ஜீவனுமா நட்புணர்வோடு உங்கள் இருதயத்துக்குள்ளே. அதுக்காக கடன் வாங்கி எங்கேயும் நீங்கள் போய் தேடாதீங்க. உங்களுக்குள்ளேயே உங்களை தேடுங்க. உங்களை நீங்கள் தேடுனா சிவனை நீங்கள் காணலாம்.